ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து வீடியோ போட்டோன்னே நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. ஆன்லைன் சரி, டேரக்டர் சரி, எல்லாருமே டேஸ்ட் சூப்பராக இருக்கு, பக்குவமான முறையில் பார்த்து பார்த்து நல்லா செஞ்சிருக்கீங்க, உண்மையிலே டேஸ்ட் வேற லெவலில் இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து ரிப்ளை மெசேஜ் கமெண்ட்ல கொடுத்துட்டு தான் இருக்காங்க. டேஸ்டியான முறையில் நானே என் கைப்பட ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் செய்கிற ஊறுகாவும் நல்லா இருக்கு, நீங்கள் பண்ணுற பேக்கிங் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் செய்கிற ப்ராடக்ட் எல்லாமே வாங்கி சாப்பிட்டு எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. எந்த ஊர்னாலும் சரி கொரியர் சர்வீஸ் பண்ணித்தரோம். நிறைய பேர் ஊறுகாய் செய்யறத பார்த்துட்டு ஊறுகாய்க்குரிய காய் உங்களுக்கு வேணுமான்னு கேட்குறாங்க. லாஸ்டா எனக்கு ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. நார்த்தங்காய் வந்து மரத்துல ஃப்ரெஷ்ஷா இருக்கு, உங்களுக்கு எங்க வேணும் சொல்லுங்க, நான் வந்து கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி கால் பண்றாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பெரண்டை எங்க ஊர்ல நிறைய இருக்குது, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க எடுத்துட்டு வந்து தரோன்னு சொல்றாங்க. ஊறுகாவும் வாங்கிட்டு போறாங்க. ஊறுகாய் செய்யக்கூடிய ப்ராடக்ட் நிறைய பேர் எனக்கு கான்டாக்ட் பண்ணி கொடுக்கட்டுமான்னு கேக்குறாங்க. அந்த அளவுக்கு என்னோட ஊறுகாய் வந்து நிறைய பேர் ரீச் ஆயிட்டு இருக்கு. டேஸ்ட் நல்லா இருக்கனால நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர்லாம் 5 பாட்டில் 6 பாட்டில் கிட்ட நார்த்தங்காய் ஊறுகாய் கேட்டு வாங்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வாங்கும்போது யோசிச்சவங்க எல்லாரும் நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அதிகமான குவான்டிட்டி வாங்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே டேஸ்ட் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் அதிகமான குவான்டிட்டி வாங்குவீங்க. அந்த அளவுக்கு என்னோட ஊறுகாய் உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வயதானவர்களாம் வாங்கிட்டு போய் டேஸ்ட் பார்த்துட்டு ஊறுகால உப்பு அந்த அளவுக்கு இல்லாம கரெக்டா இருக்குது, நாங்களாம் தாராளமா நம்பிக்கையா வாங்கி சாப்பிடலாம், நல்லா இருக்கு டேஸ்ட்டுமே, நிறைய பேருக்கு நாங்க சொல்றோம், அவங்க எல்லாரும் உங்ககிட்ட வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? டக்குன்னு ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. உங்க ஊருக்கும் சரி உங்க வீட்டுக்கும் சரி கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோம். பாய்.